திருமண விழாவாக இருக்குமானால் திருமண விழாவிலே விருந்தினர்கள் வந்தார்கள், எக்கச்சக்கமான மக்கள் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டார்கள், மேடை இருந்தது, அலங்காரம் இருந்தது, எல்லாம் இருந்தது. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பிரதானிகள் எல்லாம் சிரித்த முகத்தோடு இருந்தார்கள், வர்ணமான ஆடைகள் இருந்தன, ஆடல் பாடல் இருந்தால் தெரியவில்லை, இருந்திருக்கலாம் நம்புகிறேன். ஆனால் அந்த திருமண விழாவிலே பிரதானிகளான முக்கியஸ்தர்களான மணமகளும் மணமகனும் இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் மணமகள் என்றால் யார்? அந்த விழா நடத்த காரணம் என்ன? மலையக தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக பெருந்தோட்ட பெண் தங்கிய வறிய மக்களுக்கு நாங்கள் என்று ஆரம்பித்த அந்த காணி தரும் வீடு தரும் காணி உரிமை வீட்டுரிமை செயல்பாட்டை முன்னெடுக்கின்றோம் என்று சொன்ன அந்த இந்த அரசாங்கத்தின் செயல்பாடாக தான் இருந்தது. ஆகவே நான் சொன்ன மணமகன் என்றால் காணி, மணமகள் என்றால் வீடு. அது காணியும் இல்லை வீடும் இல்லை. ஆகவே மணமகனும் இல்லாத மணமகனும் இல்லாத ஒரு விழாவைத்தான் இந்த அரசாங்கம் நடத்தி தன்னை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி இருக்கிறது. உண்மையிலேயே நண்பர் அனுரகுமார திசாநாயக்க அவர் நினைத்து நான் அனுதாபப்படுகிறேன், பரிதாபப்படுகிறேன். காரணம், அவர் நாடு முழுக்க ஓடுகிறார், உலகம் முழுக்க ஓடுகிறார், கடுமையாக உழைக்கிறார், அரசாங்கத்தை விட பிரபலமாக இருக்கிறார், தன் சொந்த அரசாங்கத்தை விட அவர் பிரபலமாக இருக்கிறார். அவர் பேரை பயன்படுத்தி கொண்டு அவர் சுற்றி இருக்கும் சில அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், குறிப்பாக மலையகத்தை பிரதிப்படுத்துவாக சொல்லக்கூடிய சில அரசியல்வாதிகள் அவரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்தி தங்களது இயலாமையை மறை மறைப்பதற்காக அவரையும் பயன்படுத்துகிறார்கள், இந்திய தூதுவரையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு காணியுரிமை வீட்டுரிமை விழா என்ன இருக்க வேண்டும், என்னென்ன இருக்க வேண்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். முதலிலே அங்கே காணி அடையாளப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும், அது இல்லை. அந்த அடையாளப்படுத்தப்பட்ட காணியிலே அடிக்கல் நாட்டப்பட வேண்டும், வீட்டுக்கு அடிக்கல் நாட்டப்பட வேண்டும், அதுவும் இல்லை. அது இல்லாவிட்டால் அடிக்கல் நாட்டி வீடு கட்டப்பட்டு முழுமையாக்கப்பட்டு வீடு கையளிக்கும் புதுமனை புகுவிழா நடந்திருக்க வேண்டும், அதுவும் இல்லை. அதையடுத்து கட்டப்பட்ட வீடுக்கு தேவையான தண்ணீர், மின்சாரம், வீதி ஆகிய உட்கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்க வேண்டும், அதுவும் இல்லை.